நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நம் காஞ்சி மகான் பகுதியில் மகாபெரிவானுடைய அற்புத அனுக்கிரக சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அற்புத அனுக்கிரக சம்பவம் அப்படின்னு நம்ம நிறைய எபிசோடுகளில் சொல்கிறோம். இதை புதுசாக பெரியவாளை பற்றி தெரியாதவங்க யாராவது கேட்டால் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, Periyava மேலே இருக்கிற பக்தினாலேயோ அல்லது Periyava மேலே இருக்கிற அன்புனாலேயோ நாம் நிறைய அதீதமாக சொல்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் இது எல்லாமே நிதர்சனமான உண்மைகள். இது நிறைய பக்தர்கள் அவங்க பதிவிலிருந்து நாம் எடுத்து சொல்கிற விஷயங்கள், அல்லது நம்மக்கிட்ட அவங்க வாய் வழியாவோ அல்லது ஃபோன்லேயோ நேர்லேயோ வாய்ஸ் மெசேஜாவோ ஏதோ ஒரு மோடில் அவங்க நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுற இந்த அனுக்கிரக சம்பவங்களை தான் நாம் நிறைய எபிசோடுகளில் சொல்கிறோம். இதனுடைய உண்மைத்தன்மை அப்படிங்கிறது அனுபவிக்கிறவங்களுக்கு தான் புரியும். இந்த ஆத்மார்த்த உணர்வு அப்படிங்கிறது Periyava மேல இருக்கிற பக்தினால மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். மகா பெரியவாளை பக்தி பண்றதுக்காக திருச்சியிலிருந்து காஞ்சிபுரம் வந்து ஒரு 50 வயதுகளில் ஒரு பெண்மணி அங்க இருந்து சமையல் வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு பெரியவாளை தினமும் தரிசனம் பண்றதுக்காகவே காஞ்சிபுரத்துல வந்து தங்கிட்டாங்க. அவங்க ஒரு சின்ன குடிசையில தங்கியிருக்காங்க. வெளியே சமையல் வேலையெல்லாம் பண்ணிட்டு மீதம் இருக்கிற நேரத்துல பெரியவாளை வந்து தரிசனம் பண்றது தான் அவங்களுடைய வழக்கமாகவே இருந்தது. ஒரு 20 வருஷம் இப்படியே கடந்து போச்சு. ஒரு 70 வயசு அந்த மாதிரி டைம்ல அவங்களுக்கு உடம்பு முடியாம போய் அவங்க வேலைக்கும் போக முடியாத நிலைமை. அப்போ அவங்க வீட்டு பக்கத்துல இருந்த ஒரு பெண்மணி அவங்கள கவனிச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு வேற உறவுக்காரங்க யாருமே இல்லாததுனால அவங்க, அந்த அம்மா பேரு வசந்தா அப்படின்னு, அந்த அம்மா Periyava மேல அந்த அம்மாவும் நிறைய பக்தி பண்ணாங்க. அதனால அந்த பாட்டிய இந்த அம்மா சாப்பாடெல்லாம் கொடுத்து கவனிச்சுட்டாங்க. ஒரு நாள் இந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற வசந்தா மாமியுடைய அம்மா ஊர்ல இறந்து போயிட்டாங்க. அதற்காக அவங்க மகளை கூட்டிட்டு அவங்க ஊருக்கு போறாங்க. இந்த தருணத்துல இந்த பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம போயிருது. காய்ச்சல், ஜுரம், படுத்த படுக்கையா 2 நாளா இருக்காங்க. இவங்களால எழுந்து எதுவுமே பண்ண முடியல. சாப்பாடு தரத்துக்கும் இப்போ ஆள் இல்லை. இவங்க Periyava பெரியவான்னு நாமத்தை மட்டும் திரும்ப திரும்ப ஒரு முடியாத நிலைமையில அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பெரியவாளை மட்டுமே பிரார்த்திச்சுட்டு இருக்காங்க. மதியம் நேரம் ஒரு 2 மணி அந்த மாதிரி டைம்ல கதவை யாரோ தட்டுறாங்க. கொஞ்ச நேரத்துல உள்ள வராங்க. யார் வராங்க அப்படின்னா, வசந்தா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மகள் காமாட்சி உள்ள வந்து சாதம், ரசம், உப்பு, சுட்ட அப்பளம், நார்த்தங்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் காய்ச்சலுக்கு தேவையான சில மாத்திரைகள், இதெல்லாம் எடுத்துட்டு வந்து அந்த பாட்டியினுடைய படுக்கைக்கு பக்கத்துல வச்சிடுறா. வச்சுட்டு, பாட்டி இதெல்லாம் ஒழுங்கா சாப்பிடுங்கோ, காய்ச்சல்லாம் சீக்கிரமா சரியா போயிடும், ஓகே அம்மா கொடுத்து அனுப்ப சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தை சொல்லிட்டு வெளியே வந்துடுறான். இந்த பாட்டிக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. ஏன் அப்படின்னா, நேத்து தான் வசந்தா வந்து அவங்க அம்மா இறந்து போனான்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிருக்கா, உடனே எல்லாம் திரும்பி வந்திருக்கவே முடியாது இல்லையா, இப்போ குழந்தைகிட்ட இந்த சாப்பாடெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியும் யோசிச்சுக்கிட்டே அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அதற்கப்புறம் சாயந்தரமா அந்த பாட்டிக்கு உடம்பு ஓரளவுக்கு நல்லாயிட்டு பெரியவாளை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வெளியே வராங்க. வெளியே வந்தா பக்கத்துல இருக்கிற அந்த வசந்தா வீட்டுக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் Periyava கிட்ட போகணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். அந்த வசந்தா அவங்க வீட்டுக்கு போறாங்க. வீடு பூட்டி இருக்கு, அங்க யாருமே இல்லை. ஆனா எப்படி வசந்தாவுடைய குழந்தை காமாட்சி எப்படி நமக்கு வந்து சாப்பாடு கொடுத்துருக்கும் அப்படின்னு இவங்களுக்கு ஆச்சரியமாவே இருந்தது. அதை யோசிச்சுட்டே Periyava கிட்ட வராங்க. பெரியவாளை தரிசனம் பண்றாங்க. Periyava இவங்களை பார்த்து, என்ன உடம்பெல்லாம் சரியாயிடுச்சா, சாதம் ரசம் நார்த்தங்கெல்லாம் சாப்பிட்டியா அப்படின்னு Periyava விசாரிக்கிறார். இந்த பாட்டிக்கு தூக்கி வாரி போட்டது. பெரியவாளுக்கு எப்படி நாம சாப்பிட்ட சாப்பாடினுடைய அத்தனை விஷயங்களும் தெரியும் அப்படின்னு தோணுச்சு. Periyava சிரிச்சுக்கிட்டே சொல்றார், வசந்தாவோட பொண்ணு காமாட்சி உனக்கு வந்து சாப்பாடு கொடுக்கல, இந்த Kanchi Kamatchi தான் உனக்கு கொடுத்தா அப்படின்னு அந்த பாட்டிக்கிட்ட சொல்றார் Periyava. எப்படி இருக்கும்ல, இது மாதிரியான ஒரு அனுக்கிரகம் ஒரு பக்தருக்கு தன்னுடைய தெய்வத்து மூலமா கிடைச்சா வாழ்நாளில் இதை விட பெரிய விஷயம் என்னவா இருக்கும்? அதுதான் மகா பெரியவானுடைய பக்தர்களுக்கு நித்தமும் நடக்கிற விஷயமாவே இருக்கும். இதெல்லாம் நம்ம சொல்றப்ப அதீதமா தோணும் இல்லையா? இன்னும் நிறைய விஷயங்களை நாம இந்த காஞ்சிமகான் பகுதியில சொல்ல போறோம். அது எல்லாமே நிறைய ஆதாரங்களோடையும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது மாதிரியான ஒரு அனுக்கிரக சம்பவம் தான் இது. லண்டன்ல மகா பெரியவானுடைய பக்தை ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க யார் அப்படின்னா, ஆந்திர பிரபா அப்படிங்கிற ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியர். இன்னும் அவங்கள பத்தி சொல்லணும் அப்படின்னா, காந்திஜியுடைய நெருங்கிய நண்பரா இருந்த ஸ்ரீ வேங்கட சேசையாவுனுடைய பொண்ணு அவங்க.
இவங்க நிறைய பத்திரிகை துறையில நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்க பெரியவாளுடைய அத்தியந்த பக்தரா இருந்திருக்காங்க. இந்தியாவுக்கு அவங்க வரும்போதெல்லாம் பெரியவாளை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. அவ்வளவு பக்தி. தினமும் Periyava பேரை சொல்லாம அவங்க பூஜையில் பூர்த்தியாகாது. அப்படி ஒரு பக்தை அவங்க. அவங்க அவங்களுடைய பத்திரிகை தொடர்பான விஷயங்கள்ல அவங்க ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு விமானத்துல பயணம் பண்றாங்க. அந்த விமானம் எதிர்பாராத விதமா என்ஜின் கோளாறு ஆயிருது. அந்த டைம்ல அங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விமானம் வந்து தரையிறங்குறதே பெரிய விஷயமா இருக்கும், அதாவது சேஃப் லேண்டிங்கே பண்ண முடியாத சூழலா இருக்கு, அதனால இருக்கிற பயணிகள் எல்லாம் உயிர் தப்பிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத அனௌன்ஸ்மெண்ட்டாகவும் கொடுத்துட்றாங்க. எல்லாருக்கும் ஒரே பயம், விமானம் எப்படியும் வெடிச்சு சிதறப்போகுது, தாங்க உயிர் தப்ப வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல். அந்த பெண்மணி இந்த மாதிரி ஒரு தருணத்துல பெரியவாளை தவிர தங்களை காப்பாற்றக்கூடியவர் வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சத்தமா Periyava சரணம் Periyava சரணம் அப்படின்னு கத்துறாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாத்தையும் Sage of Kanchi அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லி வற்புறுத்துறாங்க. அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலை இவங்களுக்கு கத்துன அந்த விஷயத்தை பார்த்து எல்லாருமே அதே மாதிரி கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. Sage of Kanchi, sage of Kanchi அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. விமானத்துக்குள்ள அவ்வளவு சத்தமா பெரியவானுடைய பேரை தன்னுடைய உயிர் போகும் அப்படிங்கிற நிலைமை வந்தா அந்த ஆபத்திலிருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு வேற வழியே இல்லைன்னு தெரியிறப்ப தெய்வத்துக்கிட்ட நாம எப்படி ஒரு ஆதங்கத்தோட ஒரு ஆத்மார்த்தமா ப்ரே பண்ணுவோம்ல, அது மாதிரியான ஒரு குரல்ல விமானத்தில் உள்ள அத்தனை பயணிகளுமே Sage of Kanchi, sage of காஞ்சின்னு கத்துறாங்க. ஒரு கட்டத்துல விமானம் அந்த கோளாறெல்லாம் சரியாகி அந்த விமானிகளுக்கு ஆச்சரியமா இது எப்படியானது அப்படிங்கிறத ஆச்சரியப்படுற அளவுக்கு நடந்து சேஃபா லேண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் லேண்ட் ஆயிட்டு இறங்கி வந்ததுக்கப்புறம் அந்த விமானிகள் வந்து இந்த பெண்மணியை கூப்பிட்டு, யார் அந்த Sage of Kanchi, அவரை நீங்க பார்த்தீங்கன்னா அல்லது அவரை போய் பார்க்கறதுக்கான விஷயங்கள் நடந்ததுன்னா நீங்க தயவு செஞ்சு இந்த விஷயத்த சொல்லி அவருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு எல்லாருமே கேட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த விஷயம் முடிஞ்சு அடுத்த மாசமே நேராக காஞ்சிபுரத்துக்கு வந்தாங்க. பெரியவாளை பார்த்தாங்க, Periyava கிட்ட தரிசனம் பண்ணாங்க. Periyava கிட்ட இந்த விஷயத்த சொல்லி தங்களுடைய நன்றியை சொல்லணும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். இங்கே வந்து Periyava கிட்ட இந்த விஷயத்தை அப்படியே அவ்வளவு அற்புதமாக சொன்னாங்க. தாங்கள் அவ்வளவு பேரோட உயிரையும் Periyava காப்பாத்துனீங்க, நன்றி Periyava, எல்லோரும் உங்களுக்கு நன்றி சொல்ல சொன்னாங்க அப்படின்னு அவ்வளவு ஆனந்தமா கண்கள்ல நீர்மல்க அவங்க சொல்றாங்க. ஆனா Periyava இது எதுவுமே தெரியாதது போல சிரிச்சுக்கிட்டு அப்படியே அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி அவங்களுக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்பி வச்சார். மகா பெரியவானுடைய இது மாதிரியான அற்புத சம்பவங்கள் மகா பெரியவால பக்தி பண்ற அத்தனை அன்பர்களுக்குமே, அத்தனை பக்தர்களுக்குமே நிகழ்ந்திருக்கும். இதுல உண்மைக்கு புறம்பாவோ அதீதமாவோ சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. அவ்வளவு ஆத்மார்த்தமான உணர்வுகள் தான் இந்த காஞ்சி மகான் பகுதியில வர அத்தனை சம்பவங்களுமே. மகாபெரியவானுடைய இந்த அதி அற்புதமான விஷயங்களை எல்லாம் தொகுத்து அவருடைய 100 வருட கால ஆன்மீக வாழ்க்கையினுடைய அனுபவத்தை பொக்கிஷமா அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போற ஒரு நிகழ்வா நாம வீடியோ தொடர 6 மொழிகள்ல உருவாக்கிட்டு இருக்கோம். இந்த தொடருக்கான பொருட்செலவுல நீங்களும் பங்கு கொள்ளணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரார்த்தனை. இந்த விஷயத்துல Mahaperiyava இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களான 36,393 நாட்களை மையமா வச்சு அவ்வளவு அத்தியந்த பக்தர்களை ஒருங்கிணைச்சு இந்த மகா காவியத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய திட்டம். இந்த விஷயத்துல மகாபெரியவானுடைய அனுகிரகத்துல நிறைய பேர் இணைஞ்சு எங்களுடைய இந்த முயற்சிக்கு நிறைய ஆதரவு தந்திருக்காங்க. நீங்களும் இந்த தெய்வீக கைங்கரியத்துல ஒரு பக்தி என்ன இணைஞ்சு மகாபெரியவானுடைய அனுகிரகத்தை நிரம்ப பெறணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரார்த்தனை. பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து அனுபவிக்க Temple Darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.